16 லட்சம் மரக்கன்றுகள். ஆனா 10 லட்சம் மரக்கன்றுகள் நட்ட போது ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த நடப்பட்ட 10 லட்சம் மரங்கள் என்ன விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது? சித்தார்த் பவுண்டேஷன் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டது. வனத்துக்குள் திருப்பூருடைய நட்ட மரங்களுடைய விளைவுகள் என்ன? அன்னைக்கே சொன்னாங்க, 7000 டன் கார்பனை உறிஞ்சுகிற ஆற்றல் கொண்டதாக வனத்துக்குள் திருப்பூரால் நடப்பட்ட மரங்கள் இருக்கிறது. அப்படின்னா எவ்வளவு பெரிய வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு உயிர்கோளம்னு பேரு, பயோஸ்பியர்னு பேருனா இந்த சில இடங்களை தான் பயோஸ்பியர் ரிசர்வ்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இந்த உயிர்கோளம் நான் வந்து திரும்ப திரும்ப உலகம் ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிறது. இந்த உலகம் பேராபத்தில் இருக்கிறது. அந்த ஆபத்து ஒரு பக்கம் காலநிலை மாற்றம், இன்னொரு பக்கம் இந்த உயிர் சூழலில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு. இந்த பூமி நமக்கு தவறுதலாக நமக்கு பல பேருக்கு கற்பித்திருக்கிறார்கள், இது மனிதர்களுடைய பூமி என்று, இது ஹியூமன் சென்ட்ரிக் வேர்ல்டு என்று தவறுதலாக கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் இது மனிதர்களுடைய பூமி அல்ல, இது உயிர்களின் பூமி.